வணக்கம் நண்பர்களே. இப்போ எல்லோரும் அண்ணாமலை தனி ரூட் எடுக்கிறாரா இல்லை தலைமை செய்கிறத சொல்கிறாராங்க. அவரே இங்கே தான் இருப்பேன், தமிழகத்தில் தலைமை உத்தரவு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த சோகால்டு டிஎம்கே ஓரியன்ட் இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் ஒரு கட்டுக்கதை ஆரம்பிக்கும். ஆ ஊ சம்பாதிச்சிட்டாரு, இவன் சம்பாதிச்சு வச்சு இது எங்கே கொடுக்குறான் என்னன்னு தெரியல. வெளியில் வெளியில் வரான் கேஸ்லேருந்து சுப்ரீம் கோர்ட் உட்பட இல்லைருந்து. ஆச்சா, மாநிலத்தை நீக்கப்பட்ட அண்ணாமலை அவர் தான் மேல் பதவி கொடுக்குறேன்னு சொ மேலே வேண்டாம் இங்கேயே இருக்கிறேன்னு அவர் தான் அமைதியாக இருக்கார். மற்ற வேலையை பார்த்துட்டு இல்லாட்டி மந்திரி தரேன்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இவர் வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக ஓபிஎஸ் தினகரன் உட்பட ஒன்று சேர்க்கறதுக்கு இது பண்ணிகிட்ருக்காரு. ஓபிஎஸ் தினகரன் சசிகலா உள்ளிட்ட ஒன்று சேர்க்கணும், தாவா கடன் கூட்டணி வைக்க பிளான் போடு என்றெல்லாம் அண்ணாமலைக்கு ஒரு செய்தி வருது. தனிக்கட்சி இடம் அண்ணாமலைக்கு இல்லை, டெல்லி தலைமை என்ன சொல்கிறதோ அதே ரூட்டில் தான் இப்போ செய்து வேறு ரூட்டில் அப்படி போயிட்டுருக்காரு. ஐம்பது தொகுதி குறைவாக வாங்கி குறை குறையாமல் வாங்கணும் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி. ஏன்னா பன்னெண்டு சதவீத பன்னெண்டு சதவீத வாக்கு இருக்குது, பத்து தொகுதியும் பாக்கி எல்லோரும் கொடுக்கணும். இதில் வந்து தேமுதிகலாம் வந்தால் அதை அவங்க தான் பார்க்கணும். ஆனால் எம்பி தரேன்னு சொன்னதெல்லாம் ராஜ்யசபாவில் எடப்பாடி தான். பாமக வந்தாலும் பார்க்கணும், அதில் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி மாறும். அந்த ஐம்பது இடங்களை பெரு அது மொத்தம் வந்து தொண்ணூறு பக்கம் வேணும் அவங்களுக்கு தான் அக்காமடேட் பண்ணுறதுக்கு. இந்த ஐம்பது இடங்களை பெறுறதுக்காக ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், இன்னொரு பக்கம் அண்ணாமலை களத்தில் இறங்கிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பழனிசாமி தங்கள் பிடிக்குள் வைத்திருக்க தினகரன் ஓபிஎஸும் பாஜகவுக்கு தேவை. அதனால் அவர்களை இழுத்து நிற்கும் வேலையை அண்ணாமலை கொடுத்திருக்கிறது டெல்லி தலைமை. பழனிசாமி தரப்பை தாஜா செய்யும் வேலையை நயினார் செய்கிறார் அப்படின்னு ரெண்டு பக்கம் அனைவரும் தங்களுக்கு டிமாண்டை பூர்த்தி செய்து கொள்ள பாஜக திட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். அதிமுக பாஜக பங்கம் விளைவிப்பது அண்ணாமலை மீது அதிமுக இன்னும் ஆத்திரப்பட்டு கொண்டிருக்க சேலத்தில் இப்போ ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கோம். அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் தொடங்கியிருக்காங்க. தனி மனித துதி அறவே அனுமதிக்க பாஜக இதை ரசித்து அனுமதிக்கவே செய்கிறது. அண்ணாமலைன்னா ஒன்றும் முடியாதுல்லன்னு தெரியுது இல்லையா? அண்ணாமலைன்னா ஜீரோ தான் பாஜக. ஏற்கனவே முன்னாடி வீடியோ கொடுத்துருக்கோம். சேலம் மாவட்ட பாஜக தலை தலைவரை ரசிகர் மன்ற தொடக்க விழாக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இதை சுட்டிக்காட்ட அண்ணாமலையின் அசைவுகளுக்கு பாஜக தலைமையின் அனுகிரகம் இருக்கிறது என்பதற்கு இதை விட வேறு என்ன சாட்சி வேணும்? ஸோ மற்றெல்லாம் கட்டுக்கதை அப்படியே வந்துகிட்டே தான் இருக்கும். விருப்பத்துக்கு மாற தனியூர் எடுத்தால் அமலாக்கத்துறை மற்றெல்லாம் வந்து அண்ணாமலைகிட்ட கேட்பாங்கன்னு தெரியாதா? எதுவும் இல்லைன்னா சும்மா பயமுறுத்துவாங்க. அதில் கடைசி நேரத்துக்கு ஏன்னா அவங்க எப்படியும் பதவி கொடுப்பாங்க. பாஜக பதவி வெளியிலேருந்து வரவங்களுக்கே பதவி கொடுப்பாங்க. அது கொடி பொடி வைத்து பேசிவார்கள். அப்படி ஏதாவது சொல்லி விஜய் பக்கம் போனால் அதுக்கு ஜமாளிக்கிறதுக்கு பாஜக ஐடியா வச்சுருப்பாங்க ஏடிஎம்கே.
செங்கோட்டை தினகரன் சந்திப்பில் பாஜக கை கொடுக்கலாம். அப்போது எப்படி வேணாலும் இருந்துச்சு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு நிலைமையில் தான் இருக்கும். அப்போது பாஜக பாதி ஏடிஎம்கே வந்தாச்சுன்னா கூட போதும், அண்ணாமலையை முதல்ல கேண்டிடேட்டாக அறிவிப்பாங்க. அப்படியும் கூடி இருக்கும். சசிகலா, ஓபிஎஸ் தினகரன் ப்ளஸ்ஸு செங்கோட்டை வந்தாச்சுன்னா அறிவிக்கலாம். அப்போ எங்கேயுமே நிரூபிக்காதவர் விஜய் பக்கம் போனால் போயிட்டு போட்டோம் பழனிசாமி அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் கொண்டு சீட்டை தொண்ணூறு சீட்டை வாங்கி எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு இவர் என்ன பண்ணுவார், வேண்டாத சீட்டெல்லாம் கொடுப்பார், தோக்கிற சீட்டெல்லாம். அப்படி இல்லை, செகண்ட் பொசிஷன் பார்லிமெண்ட்டில் வந்தாங்க எண்பது சீட்டு பக்கம், அதில் தான் பத்து முப்பது நாற்பது தொகுதி பாஜக நிற்கும். ஏன்னா பாஜக எம்எல்ஏ ஜெயிக்கவே கூடாதுன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. ஆனால் இங்கே ஏற்கனவே செகண்ட் பொசிஷன் இருக்குது. அப்போ கரெக்டான சீட்டு வாங்கின்னு கேண்டிடேட்டை பே போடணும், நல்லா வரும். அதுக்கு தான் அந்த பாண்டா முன்னாடி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த பாண்டா எல்லா பக்கமும் வின் பண்ணவர், கெஜ்ரிவால் தோக்கடிச்சவர். அந்த கட்சி ஒரிசாவில் அவர் கட்சியிலேருந்து பிஜேபிக்கு வந்து அதை ரொம்ப வருஷமாக நேர்மை ஆண்டவர் தான். ஆனால் இன்றைக்கி பாஜக வந்திருக்கு ஒரிசாவில். அதுக்கு முன்னால் அந்த கட்சியில் தான் இருந்தார் பிஜு ஜனதாதளத்தில் அந்த பாண்டா. அவர் இப்போ தமிழக பொறுப்பாளராக வந்திருக்கார். ஸோ அடுத்தடுத்த நகரெலாம் இருக்கும். இதில் ஒரு பக்கம் ரெண்டு வேலை செய்கிறாங்க. அண்ணாமலை எந்த குழப்பமும் இல்லை. அண்ணாமலை ஒரு பக்கம் கூட்டணி இன்டாக்ட் பண்ணுறதுக்கு, அவர் எடப்பாடி சம்மந்தமாக டீலிங் அதெல்லாம் பார்க்குறாரு. அந்த பாண்டான்ற வருவா பாருங்கள், துணைத் தலைவர், அகில இந்திய துணைத் தலைவர், இது வரைக்கும் எல்லா பக்கமும் ஜெயிக்க வச்சு கொடுத்தார் இல்லையா, வேறு கட்சியில் வந்தவர் தான் இருக்கும், ஏழு முறை எம்பியாக இருந்தவர். அந்த பாண்டான்றவர் இங்கே வந்து ஒரிசாக்காரர், அவர் எல்லாரையும் சுமூகமாக ஹேண்டில் பண்ணி, இவர்கிட்டே பேசினா போதும், டெல்லி போகணுன்னு அவசியமே இல்லை. இவர்கிட்டே பேசி சுமூகமாக பண்ணி அந்த சீட்டெல்லாம் கரெக்ட் பண்ணி வாங்கி எப்படி எப்படி ஜெயிக்கணும் அதெல்லாம் ஒரு அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பார் ஒரு வாரத்துலேருந்து. அதில் அண்ணாமலையும் அதில் டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்பார், எல்லாம் தெரியும் அவருக்கு. அது நடக்க போகுது. வருங்காலத்தில் இந்த கூட்டணி பலம் பெறும்போது அடுத்தடுத்த நகரம் தெரிய வரும். பார்ப்போம். நன்றி.